அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகதன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் இப்போ நாம் காண இருப்பது மிதுன ராசிக்கு சனிக்கிரக வக்ர நிவர்த்தி பலன்கள். மித்து மிதுன ராசியின் அதிபர் புதன். இந்த புதன் தனது ஆட்சி வீட்டில் உச்சம் பெறுவார். எனவே மிதுன ராசியார் எப்போதும் பெருமானை வழிபடுவது சிறப்பு. மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் சனி அமர்வு. மிதுன ராசிக்கு சனி எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இவரும் வக்ரம் என என்ன செய்யும்? ஜூலை பன்னெண்டு முதல் அக்டோபர் இருபத்தி மூணு வரை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் பத்தில் உள்ள அமர்ந்துள்ள சனி வக்கரமாகி உத்திரட்டாதி ரெண்டாம் பாவம் ஒன்றாம் பாவம் என பின்னோக்கி செல்வார். உத்திரட்டாதி என்பது சனியின் சார சச்ச நட்சத்திரம். இதுவரையில் தொழில் மேன்மை சார்ந்து நிறைய யோசனைகள் நடைமுறைப்படுத்தியிருப்பீர்கள். அத்தனை யோசனைகளுக்கும் ஓரளவு சார்ந்தாவே அமைந்திருக்கும். அதில் ஒன்றை கூட கொஞ்சம் நடைமுறை சிக்கல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த வக்கர காலத்தில் சனி எட்டாம் பாவத்தில் அதிபதியாக இருப்பதால் வக்கரத்தன்மை ரொம்ப வேலை செய்யாது. அதனால் தொழில் சார்ந்த சிற்றங்கள் சரிபட்டு வரும். தொழில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கும். தொழிலாளர்களின் சில சில பணியாளர்கள் உண்மையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் தொழிலை நீங்களே முயன்று சீர்படுத்துவதால் உங்களின் கௌரவம் கூடும். உங்கள் உறவினர்கள் உங்களை மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பலருடைய மாங்கல்ய பாக்கியம் சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து கணவரோட உடல்நிலைக்கு ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்வாங்க. சனி எட்டாம் அதிபதியாக வக்கரம் பெற்றாலும் ஆயுள் விஷயம் நன்மையாகவே அமையும். பல வட்டி வழக்குகள் தீர்ந்துவிடும். உங்களை சிலருக்கு ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக இழுத்து வந்த சொத்து விஷயம் இப்போது முடிவுக்கு வந்து எதிர்பாராத செல்வம் தரும். ஏற்றுமதி இறக்குமதி சுரங்கம் விலகிவிடும். சுற்றுச்சூழல் நிதி மோசடி என பல விஷயம் வந்து இருந்த அந்த தடை வந்து விலகிடும். உங்களுக்கு இந்த சகுனி சனி வக்கரகதி ஆறு நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயம் நடைபெறும். அவனர்களாலே வந்தால் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். பெருமாளை வணங்குறது சிறப்பு. அது இல்லாமல் கணபதியை தினசரி வணங்குங்க, பல சங்கடங்களை தீர்த்தல்வார். இந்த மாதம் பூராவுமே உங்களுக்கு கணபதியோட அருள் நிச்சயம் ரொம்ப முக்கியம். அவர்களோட சதுர்த்தி வருது, மகா சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வருது. முடிஞ்சதை கணபதி கோயிலுக்கு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மிதுன ராசிக்கு சனி வக்கர பலன்கள் சிறப்பாக இருக்குது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.